நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு ஃபேமிலியில ஒரு நாலு பேர் இன்னைக்கு வந்துட்டாலே கட்டாயம் ஒரு கார் தேவைப்படுது.
ரேட் நம்மகிட்ட கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே தவிர
ஆனா ஐம்பதாயிரம் ரூபா கூட டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா மைலேஜ்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு வரைக்கும் எடுக்கலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன இருந்தாலும் நீங்க வந்து பார்க்கலாம்.
ஆள் எந்நேரமா எடுத்துறேன் எடுத்துறீங்க.
வண்டி பார்க்கணும்னா நாங்க வந்து வண்டி காமிச்சிருவோம்.
இந்த மாதிரி லக்ஸரி வண்டிலாம் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க JJ கார்ஸ் டேரக்டா கிளம்பி வந்துடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம JJ கார்ஸா வந்து இருந்திருக்கோம். JJ கார்ஸ் பாத்தீங்க அப்படின்னா மதுரை மெயின் ரோடு கரெக்டா ராஜபாளையத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம JJ கார்ஸ் வந்து வந்துடும். மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேலேயே நம்ம ராஜபாளையத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம JJ கார்ஸ் வந்து அப்டேட்ல வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. அப்படியே வாங்க, உள்ள நம்ம அண்ணா வந்து நிக்காப்ல. ஸோ அண்ணாட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு தமிழண்ணா நிக்காப்ல. இன்னைக்கு JJ கார்ஸ்ல அண்ணா வந்து ஜெயக்குமார் அண்ணா வந்து வெளியே போயிருக்காப்ல, தமிழண்ணா வந்து நம்மளோட இருக்காங்க. தமிழண்ணா எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்காண்ணா?
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்? போன டைம் போட்ட வீடியோ ரெஸ்பான்ஸ்
நல்லா போயிட்டு இருக்குண்ணே. போன வட்டம் உங்க வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு வந்து நாங்க ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க கேட்குற வண்டி எங்ககிட்ட இல்ல, இருக்கிற வண்டி வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே.
இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, வாங்க இருக்கிற வண்டியை நம்ம பார்த்துருவோம்.
ஸோ என்னென்ன இன்னைக்கு
ஏன்னா காருங்கிற ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையான ஆகி போச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா ஒரு ஃபேமிலியில ஒரு நாலு பேர் இன்னைக்கு வந்துட்டாலே கட்டாயம் ஒரு கார் தேவைப்படுது. ஏன்னா பைக்ல போனா நாலு பேருக்கு ரொம்ப ரிஸ்கா இருக்கு.
ம்
அதனால வீட்டுக்கு ஒரு காரை வாங்குறது மக்களுக்கு ரொம்ப சேஃப்டின்னு நான் நினைக்கிறேன்.
அதுவும் முக்கியமா நல்ல கார் கொடுக்கணும்.
அது முக்கியமா நல்ல கார் கொடுக்கணும். அது எங்கிட்ட நாங்க எப்பவுமே நல்ல கார் தான் கொடுக்குறோம். ஏன்னா இவரோட வீடியோ பார்த்தா நிறைய பேர் இவருக்கே வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க வீடியோ பார்த்துட்டு நாங்க நிறைய ஜேஜே கார்ஸை போய் நாங்க பார்த்துருக்கோம்.
ஆனா ரேட் ரேட் ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, ரேட் நம்மகிட்ட கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே தவிர
ஆனா ஐம்பதாயிரம் ரூபா கூட டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு தக்கன எங்கிட்ட வந்து வண்டி பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கணும்.
குவாலிட்டி இருக்கும். ஒர்க்ஷாப் போக வேணாம்.
ஒர்க் ஷாப் போகணும், நீங்க எடுத்தீங்கன்னா ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்க ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் பண்ற மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்லாம்
மேக்சிமம் நாங்களே வந்து எங்க அண்ணன் ஜெயக்குமாரனை வந்து மெக்கானிக்கோட வண்டியை வந்து ரொம்ப தெளிவா பாக்குற ஆளு. இன்ஜினை வந்து நாய்ஸ் வந்து எல்லாமே ரொம்ப தெளிவா பார்க்கக்கூடிய ஆளு.
கண்டிப்பா
அவர் வந்து எப்படின்னா இன்ஜின் வந்து அவரே இதுல என்ன வேலை தான் இருக்கும்னு அந்த சின்ன சின்ன வேலையை வந்து அவரே வந்து மெக்கானிக் செட்ல ஒரு வண்டி நாங்க எடுக்கிறோம்னா அந்த மெக்கானிக் செட்ல விட்டு அதை சரி பண்ணி தான் எங்க செட்டுக்கே வரும்.
அப்படியே சொல்லிடுவாங்க. செட்டுக்கே வரும்.
நீங்களே தெரியும், இங்க நீங்க சுத்தி பாருங்க, எல்லா வண்டியும் பாருங்க, ஒரு வண்டியில இன்ஜின் நாய்ஸ் இருந்தது.
இல்லை இப்போ ஆக்சுவலா ஆக்சுவலா இவ்வளோ வண்டி இவ்வளோ வண்டி இருந்தாலுமே எங்களை வீடியோ எடுக்க சொல்றது பர்டிகுலர் வண்டி தான் எடுக்க சொல்லுவாங்க.
நீங்க போன வட்டம் வந்தப்ப எவ்வளவு வண்டி இருந்துச்சு, இப்ப என்னென்ன வண்டி மாறி இருக்கு, எம்ஜி இருந்துச்சு, ப்ளூ ஸ்டார் இருந்துச்சு, எல்லாமே ஹை பட்ஜெட் வண்டி.
அதுல மேக்சிமம் எல்லா வண்டியும் முடிஞ்சுச்சு, எல்லாமே முடிஞ்சுச்சு.
அந்த வண்டியே நாங்கள் வித்துட்டோம்.
கண்டிப்பா சூப்பர்.
இப்போ இப்பயுமே நாங்கள் உங்களை என்னென்ன வண்டிக்கு வீடியோ போட சொல்றோம், நல்லா இருக்க வண்டிக்கு தான் போட சொல்றோம். லோ பட்ஜெட் வண்டி வந்து அதுக்கு தக்கன இருக்கும். அது அவங்க பிடிச்சவங்க வந்து அவங்களுக்கு தக்கன ஒரு ரேட்டு பேசி எடுத்துக்கிடுவாங்க.
ம் எடுத்துக்கிடுவாங்க.
என்னைக்குமே நம்மகிட்ட ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. பிரைஸ் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தான். வாங்க எங்க அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வந்து பாருங்க, அவர் பேசி எல்லாம் குறைச்சு கொடுப்பாரு.
இன்னைக்கு என்ன வண்டியில இன்னைக்கு என்ன வண்டியில நான் பார்க்க போறோம்?
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா கியா செல்டோஸ் இருக்குண்ணே, ஃபார்ச்சுனர் இருக்கு, இனோவா கிறிஸ்டா இருக்கு, ஃபோர்டு எண்டவர் இருக்கு, கிரிட்டா இருக்கு, அப்புறம் சியாஸ் இருக்கு.
செல்டோஸ் இருக்கு, ஃபார்ச்சுனர் இருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம செப்பரேட்டாக பார்க்க போகிறோம்.
நம்ம ஆமா, செப்பரேட்டா இந்த வண்டி மட்டும் செப்பரேட்டா பார்க்குறோம். அது போக இன்னும் நம்மகிட்ட வந்து சாண்ட்ரோ, அல்டிஸ் இருக்கு, வெர்னா இருக்கு.
லோ பட்ஜெட் வண்டிகளும் நிறைய இருக்கு.
ஆமா, இந்த குரூஸ் இருக்கு, இது இருக்கு, டஸ்டர் இருக்கு, ஸ்விஃப்ட் இருக்கு. வெளியில ஒரு பத்து வண்டி நம்மகிட்ட லோ பட்ஜெட் வண்டியும் இருக்கு. வாங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஜேஜே கார்ஸை விசிட் பண்ணி பாருங்க.
ஸோ
நம்ம இடம் வந்து பாத்தீங்கன்னா ராஜபாளையம், மதுரை மெயின் ரோடு, ராஜபாளையத்துல இருக்கு, புதுப்பட்டி வழக்குல இருக்கு.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம்.
ஆமா.
நம்ம ஜேஜே கார்ஸ்ல ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற தலைவரா வண்டி ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. மாடலு
ஆமாம் தலைவர், இது லோக்கல் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபது மாடல்.
இருபது மாடலு,
ஆமாம், சிங்கிள் ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம்.
ஆமாம், நாலு டயருமே புது டயர் தான்.
ஓகே, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு எல்லாமே வந்துடும். எக்ஸ்ட்ரா லைட்டு
ஆமாம், எக்ஸ்ட்ரா அந்த எல்லாம் எக்ஸ்ட்ரா லைட்டு போட்டிருக்கோம்.
ரைட்டு,
இன்டீரியர் சீட் கவர் பாருங்கள், பிளாக்கு.
இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கா?
இன்சூரன்ஸு இயர் ரெண்டு முடியாக இருக்கும் தலைவரே.
ரைட்டு. உள்ள இன்டீரியரை பாருங்க, சீட்டெல்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு.
பிளாக் லெதரில் போட்டிருக்கோம்.
ஸ்டீரிங்லேயே எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கீ ஆப்ஷன் எல்லாம் வந்துடுது.
ஆமாம்
இது மைலேஜ் என்ன கிடைக்கும் தலைவரா?
அதாவது மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அடைக்கு டீசல்.
டீசல்.
ம்
சீட் கவர்ஸோட எல்லாம் காமிங்க. அப்படி வண்டிக்கு ரேட்டு
இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குறோம்.
ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நேரில் வந்தால் பார்த்து குறைச்சி கொடுத்துடலாம்.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
எந்த அளவு?
அடுத்து பார்க்குற வண்டினா போலோ
வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும்.
Comfort line variant,
Comfort line, steering control,
power steering வந்துடுது, பவர் Windows வந்துடுது, steering Adjustment பண்ணிக்கலாம்.
ஆமாம், power steering, power window, leather seat. ஆமாம்,
சீட்டெல்லாம் லெதர்டு. உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க.
லெதர் சீட்டு, இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இந்த வண்டியோட ஜேஜே கார்ஸோட ப்ரைஸ் என்னென்ன கோட் பண்ணுறோம்?
ஜேஜே கார்ஸோட ப்ரைஸ் என்னென்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம். நேரில் வாங்க, ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம்.
நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ கொடுத்துடலாம்.
அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது டொயோட்டோ இனோவா கிறிஸ்டா தான் பார்க்குறோம். கிறிஸ்டா நிறைய பேர் கேட்கிங்க, இந்த மாதிரி லக்ஸரி வண்டிலாம் வாங்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஜேஜே கார்ஸ் டேரெக்டாக கிளம்பி வந்துடலாம். ஏன்னா அவ்வளோ லக்ஸரி வண்டி எல்லாமே எங்க வந்திருக்கும். அண்ணா இப்போ டீட்டெயில் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
Toyota Innova Crysta single owner கண்டிஷனில் இருக்குது.
ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான்.
சூப்பர்ண்ணா. வண்டியோட மாடல்
வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் எல்லாமே வரக்கூடிய டைப் தான்.
எல்லாமே வந்துடும்.
ஒரு வக்கீல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வண்டியை பாருங்கள். ஆமாம், சிங்கிள் ஹேண்ட் யூஸ் தான். இன்டீரியர் பாருங்கள்,
அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கலர் பொறுத்த அளவுக்கு எலிஃபென்ட் கிரே கலர்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, air bag, button start எல்லாமே வந்து வந்துடும்.
எல்லாமே வந்துடும். நியூ லுக்கில் இருக்கும்.
Okay, one point seventy five lakhs வந்து ஓடி இருக்கு. உள்ள இன்டர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்தது. டேஷ்போர்ட்லாம் பாருங்க, அட்டகாசமா இருக்கும். வண்டிக்கு ரேட்டுனா
பதினேழு லட்ச ரூபாய் கேட்குறோம்.
ஸோ இது நெகோஷியபிள் தான் கண்டிப்பாக.
நெகோஷியபிள் தான்.
ஸோ சொல்லியிருக்க ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹியூண்டாயில கிரெட்டா, அதுவும் ஃபேன்சி நம்பரோட லோக்கல் நம்பர்ல ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஒரு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். அண்ணா இப்போ டீடைல் சொல்லுவாங்க, பட்ஜெட் ரேஞ்சிலையும் இருக்கும் இல்லைனா இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக. ஹுண்டாய் கிரெட்டா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபேன்சி நம்பரு, நாலு டயர் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும்.
ஃபேன்சி நம்பர் முக்கியமா.
ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள்னால் நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். இன்டீரியர் பாருங்கள்,
இல்லை இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. A C, power steering, power windows, air bag, infotainment system உங்களுக்கு டச் ஸ்க்ரீனில் பைனியரில் வந்து போட்டிருக்காங்க.
power steering.
ஆடியோ எல்லாமே நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட் என்னன்னா சொல்கிறோம்?
வண்டிக்கான ரேட் நம்ம ஜேஜே கார்ஸில் ஏழு லட்சம் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
ஓகே, இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது கண்டிப்பாக.
நேரில் வாங்க, சிறப்பான முறையில் கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி தந்துடலாம்.
ஸோ ஜேஜே கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் சொன்னாலும் நேரில் வந்தால் கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் முடிக்கும். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா மேக்ஸிமம் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிகள் ரிப்பீட் ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு நேரில் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல பெஸ்ட் ரேட் கண்டிப்பாக வந்து இருக்கும். வண்டி முக்கியமாக நல்லா குவாலிட்டி வைஸ் பக்கா இருக்கும். நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஜேஜே கார்ஸ்ல பாக்குற வண்டி சும்மா கம்பீரமா வேற லெவலில் நிற்கக்கூடிய ஃபோர்ட் எண்டவர் தான் பார்க்க போறோம். ஒரு லேட்டஸ்ட் வேரியன்ட், அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அண்ணா டீடைல்ஸ் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
ஆனால் நீங்கள் பார்க்குற வண்டி வந்து இப்போ நம்மகிட்ட பார்க்குற வண்டி வந்து ஃபோர்டு எண்டேவர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணே. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner, no replacement, no touch-up. வண்டி பக்கா தெளிவாக இருக்கும், கண்டிஷனாக இருக்குமே. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுன்னு.
நல்லா குவாலிட்டியா இருக்கு
வண்டியில் மித்தபடி நீங்கள் இப்போதைக்கு பார்க்குறதுக்கு ஒரு வேலை கூட கிடையாது. எல்லா சர்வீஸும் இப்போ நம்ம பார்த்து வச்சாச்சுண்ணே. வண்டி இன்டீரியர்லாம் செம்ம தெளிவாக குட் கண்டிஷனில் இருக்குண்ணே.
வண்டி. ஆட்டோமேட்டிக் என்னண்ணா?
ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்துடும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. சீட்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் வந்துடும். சன்ரூப் வந்துடும், பனரமிக் சன்ரூப் வந்துடும்.
சீட்டெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட், மோட்டரைஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்.
ஆமாம், எல்லாமே மோட்டரைஸ் சீட் வந்துடும். Power steering, power window, A C, roof A C எல்லாமே வந்துடும். இந்த வண்டியில் இல்லாத ஃபீச்சர்ஸ் கிடையாது. டிக்கிக்கு பார்த்தீங்கன்னா டோர் பின்னாடி டிக்கிக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆட்டோ மோடு வந்துடும்ண்ணே.
ஓ பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுவே அப்படியே ஓப்பன் ஆகும்.
ஆமாம், நீங்கள் ஒரு தடவை வந்து சுவிட்சை வந்து டச் பண்ணாலே போதும், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். திருப்பி ஒரு தடவை சுவிட்சு நீங்கள் டச் பண்ணாலே போதும், திருப்பி ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும்ண்ணா.
உள்ள அப்படியே பாருங்க, சுவிட்சா ஓகே, டச் பண்ணியாச்சு, ஆட்டோமேட்டிக்காக அதுவே க்ளோஸ் ஆயிடும்.
ஆமாம், அதே தான் அதே தான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனுக்கு வந்து யாராவது எடுத்து ஓட்டணும்னு விருப்பப்படுறவங்க வந்து எடுத்து ஓட்டுங்க. சும்மா வண்டி கம்பீரமாக இருக்கும், நாலு டயர் நல்லா கண்டிஷனாக இருக்கும்.
கம்பீரமா ராயலா இருக்கும்.
வாங்க வந்து வண்டியை ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பதினேழு லட்ச ரூபா நம்ம கோட் பண்றோன்னே.
வண்டிக்கு ரேட்னா
வாங்க நேரில் வாங்க, வண்டியை பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா பேசி விலையை குறைச்சி கொடுத்துடலானே.
இப்போ நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி தந்துருவாங்க.
வாங்க நேரில் வாங்க.
அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் all over Tamil Nadu J J cars பொறுத்தளவுக்கு இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நம்ம ஜேஜே கார்ஸ்ல அடுத்து லைனப்ல பாக்குற வண்டி எல்லாமே அடுத்த வருஷ தேர்தலுக்கு ஏற்ற மாதிரியான வண்டி தானடா,
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பாலிடிக்ஸில் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல வண்டி, அரசியல் தோரணைக்கு ஏற்ற ஒரு ஃபார்ச்சுனர் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், கும்பகோணம் நம்பர் தொண்ணூத்தொம்பது டபுள் நைன் ஃபேன்சி நம்பரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ச்சுனர், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணே.
ஃபேன்சி நம்பரோட.
வண்டியில் பாடி லைனில் ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது.
நல்லா
டயர் வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்குண்ணே. வண்டி பாடி லைன் குட் கண்டிஷனில் இருக்கும். ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, வண்டி நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கு. வண்டியில் ஒரு சின்ன வேலை கூட இருக்காது.
பேக்ல இருந்து உள்ள பாருங்க,
இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக வெரி குவாலிட்டியில் ஹை குவாலிட்டியில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம்.
சென்சார் கேமரா எல்லாமே வந்துடும்.
நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணி ஓட்டி பாருங்க. இது வந்து ஒரு மேனுவல் வண்டி, manual two wheel drive manual வண்டி. பதினஞ்சு ஐம்பது நம்ம கேட்குறோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் பண்ணி நம்ம கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கணும்?
ஃபைனான்ஸ் இதுக்கு வந்து ஒரு ஒம்பது ரூபா வரைக்கும் கிடைக்குண்ணே.
வண்டி எடுத்தாலே வின் பண்ணிடலாம்.
ஆமாம், வண்டி இடத்துல வின் பண்ணிடலாம். வண்டி வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும், செம்ம தெளிவாக இருக்கும்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனுக்கு ஒரு அரசியலில் இருக்கவங்க வந்து எடுத்து ஓட்டக்கூடிய வண்டி. ஒரு ஒரு ரூபாய்க்கு கூட இந்த வண்டியில் செலவு கிடையாது. வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கேட்குற சியாஸ் இன்னைக்கு நம்ம ஜேஜே கார்ஸ்ல வந்துருக்கு. அதுவும் top model Z I plus top end model அவைலபிளா இருக்கு. என்னடா டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஆமாம், மாருதியில் எல்லாருமே விரும்புகிற வண்டி ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா மாருதி சியாஸ் வண்டி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டியில் உள்ளே உக்காந்தோம்னா இன்டீரியர்ஸ் இன்டீரியர்ஸ் உட்காந்து ஓட்டுறதுக்கு வந்து ஸ்பேசியஸ் வந்து அதிகமாக இருக்கும். பின்னால் உட்காந்துருக்கவங்களுக்கும் சரி, முன்னால் இருக்கவங்களுக்கும் சரி, இட வசதி வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
நீங்கள் பார்க்குற அந்த மாருதி சியாஸ் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு, சங்கரன்கோயில் நம்பரில் இருக்கும்.
எல்லா ஆடியன்ஸுக்கும் ஏற்ற வண்டிண்ணே.
டாப் மாடல் வண்டி, ஜெட்டிஐ பிளஸ். இது வந்து alloy wheel, projector headlight, A C.
ப்ளஸ்ஸு சீட்டெல்லாம் லெதரு,
ஆமாம், சீட்லாம் ஃபுல் லெதரில் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட்டில் வந்துடும்.
பட்டன் ஸ்டார்ட்டு,
வண்டி நோ ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் எதுவுமே இருக்காது. அடிபடாத வண்டி, தெளிவாக இருக்கும்.
ஏர் சேஃப்டி ஃபீச்சருக்கு ஏர் பேக் எல்லாமே வந்துடுது.
வண்டி சூப்பராக இருக்கும். ஆமாம், ஆண்ட்ராய்டு செட் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஒரு ஏர் பேக் வந்துடும். டீசல் வண்டிங்க. மைலேஜுக்கு ஹைப்ரிட் இன்ஜினு. இது மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு வரைக்கும் எடுக்கலாங்க. ஒரு நைன்ட்டில ஓட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ஒரு இருபத்தி நாலு எடுக்கலாம்.
மைலேஜ் எவ்வளோ எடுத்துடலாம்.
அதுக்கு மேலே ஓட்டணும்னா ஒரு இருபது வரைக்கும் கிடைக்கும். வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டி வெரி குட் கண்டிஷனில் இருக்கு. வாங்க, இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கேட்குறோம். நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாங்க.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
வாங்க, ஜே ஜே கார்ஸுக்கு வந்து வண்டியை ஓட்டி பாருங்க மொதல்.
ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாடு நம்பர் அண்ட் ஜெயக்குமார் நம்பர் எல்லா நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். எடுத்து யூஸ் பண்ணுங்க. டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. வெஹிக்கிள் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி எப்படின்னா பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸ் வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து லோக்கல் கஸ்டமர் தான் நாங்கள் இங்கே லோக்கல்லே போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து இது இல்லாமல் இருக்குங்க. சிபில் இல்லாமல் இருந்தால் நம்ம வந்து லிமிடெட் ஃபைனான்ஸ்லேயே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சிபில் நம்பர்
சிபில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஃபைனான்ஸ், கம்பம் ஃபைனான்ஸ், இந்த மாதிரி ப்ரைவேட் ஃபைனான்ஸ்லாம் இருக்குது. நம்ம அதில் ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துடலாம். கம்பம் ஃபைனான்ஸ் இந்த மாதிரி இருக்கப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேணாலும் அவங்க கம்பம் ஃபைனான்ஸ் இருக்கும், எங்கே வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். அப்போ இதே மாதிரி இப்போ ஒரு கனவு நீங்கள் சொன்ன மாதிரி தான், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், காருங்கிறது இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ப்ளஸ் அத்தியாவசியமான பொருள்.
எல்லா மக்களுக்குமே எனக்கு ஒரு கனவாயிருச்சு. அதுவும் யங்ஸ்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இது வந்து ஒரு முக்கியமான பொருளாயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு பைக்குன்றதை விட காரு தான் வந்து ரொம்ப சேஃப்டியாகவும் ஒன்று இருக்கு.
அப்போ இந்த ஃபைனான்ஸ்னு ம் டெஃபினட்டா. ஸோ அதை கொடுக்குறதுல நீங்கள் வந்து குவாலிட்டியாக கொடுத்துருக்கீங்க. இதே குவாலிட்டியாக கடைசி வரைக்கும் எப்போ வரைக்குமே இந்த ஜே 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 கார்ஸுங்கிற வரைக்கும் இதே மாதிரி
நாங்கள் எப்பயுமே நாங்கள் இருக்கிற வரைக்கும், ஆமாம், ஜேஜே கார்ஸ் இருக்கிற வரைக்கும் நாங்கள் எப்பயுமே குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். அடிப்பட்ட வண்டியோ ரீப்ளேஸ்மெண்ட் ஆன வண்டியோ நாங்கள் எடுக்க மாட்டோம். எப்பயுமே நாங்கள் எடுக்கிற வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ஃப்ரண்ட் கிளாஸ் இந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணிருக்கோம்.
ஓகே,
அது வந்து எல்லாமே இருக்கிறதா, ஏன்னா முன்னாடி போயிட்டு இருப்போம், ஒரு கல் படும், அதில் ரீப்ளேஸ் பண்ணிருக்கோம்.
அது இருக்கிறது தான். ம்
மித்தபடி நாங்கள் அடிப்பட்ட வண்டி அந்த மாதிரி வண்டியை எடுக்க மாட்டோம். நம்மகிட்ட எப்பயுமே குவாலிட்டியாக தான் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, உங்கள் கஸ்டமர் நிறைய பேர் வந்திருக்காங்க.
கண்டிப்பாக.
அன்னைக்கெல்லாம் பெரம்பூர்ல வந்து ஒரு கஸ்டமர் வந்தார், ஒரு மாமா வந்தார்.
பெரம்பலூர்ல இருந்து.
ஆமாம், பாய் வந்தாங்க.
ஓகே, சந்தோஷம். ம்
ஆமாம் வந்தாங்க. வந்து வண்டி வந்து இப்போ அவங்க தச்சமாக வேற ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. எங்கிட்ட வண்டி பார்த்தாங்க, ஸ்கோடா ரேபிட் பார்த்தாங்க.
ஓகே.
அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி வந்தவங்க.
ம்
வண்டியை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. ஆனால் நாங்கள் அமௌண்ட் எட்டோம் இல்லை சார், பேமெண்ட் வந்து எங்கிட்ட வீட்டில் இருக்கு, நீங்கள் எப்படி எனக்கு வந்து வண்டியை டெலிவரி பண்ணிட்டு எனக்கு வண்டி கொடுக்கலாமான்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
சரி ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் மட்டும் கொடுங்கன்னோம். நீங்களுக்குள்ள ஸ்பாட்டில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் பண்ணாங்க.
ம்
மீதி அமௌண்ட்டை அவங்க வந்து வண்டியை டெலிவரி பண்ணிட்டு அமௌண்ட் வாங்கி, நம்ம டிரைவர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அனுப்பிவிட்டோம்.
டெலிவரியே கொடுத்தாச்சு.
பேமெண்ட் வாங்கிட்டு நம்ம வந்துட்டாங்க. நம்ம வந்து அந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே கிடையாது.
சூப்பர்.
எந்நேரம் கூப்பிட்டாலும் சரி, நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்நேரம்னாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
காலை எந்நேரமாக எடுத்துறேன் எடுக்கிறீங்க
வண்டி பார்க்கணும்னா நாங்கள் வந்து வண்டி காமிச்சிருவோம்.
நீங்கள்? சாதாரண நேரத்தில் அப்படியே விசிட் பண்ணீங்கன்னா அந்த ராஜபாளையம் பக்கம் வந்தீங்கன்னா வந்துருங்க. ஆஃபீஸ் எப்போவுமே எந்நேரமே கல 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 கலன்னு ஒரு டீமோடயே இருக்கும்.
ஆமாம், ஓகே, தேங்க்யூண்ணா.
தமிழண்ணா ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ எப்போ நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
எப்போ எதிர்பார்க்கலாம்? நீங்கள் இந்த இப்போ தானே வீடியோ போட்டிருக்கீங்க. இன்னும் உங்கள் வீடியோ பார்த்தோன்னே ரெண்டு நாளில் எங்களுக்கு எவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஒரு ஒன் வீக்கில் இவ்வளோ காரையும் நாங்கள் சேல் பண்ணிடுவோம்னு நினைக்கிறோம். அண்ணனோட வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களால எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.